நாட்டு கொத்தமல்லி விதைப்பு மற்றும் பராமரிப்பு முறைகள். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நாட்டு கொத்தமல்லி பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வாங்கி விதைக்கிறாங்க. ஆனால் விதைச்சாங்க அப்படின்னா முளைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் முளைக்க மாட்டேங்குது, அதை எப்படி முறைப்படி ம விதைக்கணும், அதிலிருந்து எப்படி நம்ம அறுவடை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். நாட்டு கொத்தமல்லி இதோடைய ஜெர்மினேஷன் ப்ராசஸிங் டைம், இதோடைய முளைப்பு நாட்கள் எவ்வளவு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளில் துவங்கி பதினான்கு நாட்கள் வரைக்கும் ஆகும். ஸோ மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா மூணுலேருந்து அஞ்சு நாளில் முளைக்கணும் அப்படிம்பாங்க. சில பேர் ஊற வைக்கணுமா, எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. இதை நம்ம எளிமைப்படுத்துகிற வகையில் இந்த காணொலி அமையும் அப்படின்னு நம்புகிறோம். நாட்டு கொத்தமல்லியை உடச்சும் போடலாம், முழுசாகவும் போடலாம். இப்போ கொத்தமல்லியோட முளைப்பு நாட்கள் எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒம்போதுலேருந்து பதினோரு நாட்கள் ஆகும். ஸோ அவ்வளோ நாட்களுக்கு நம்ம ஈரப்பதங்கள் மெயின்டைன் பண்ணணும். மாய்ச்சர் கண்டென்ட் வந்து நிலத்துல இருக்கணும். நிலமாக இருந்தாலும் க்ரோபேக்காக இருந்தாலும் அந்த மெயின்டைன் மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் அதோடைய ஜெர்மினேஷன் வந்து நல்லாயிருக்கும். ஸோ மூடாக்குங்கிற யுத்தியை நம்ம இங்கே பயன்படுத்தி ஆகணும். அடுத்த விஷயம், உடச்சி போடணுமா முழுசாக போடணுமா அப்படின்னா உடச்சும் போடலாம், முழுசாகவும் போடலாம். இப்போ முழுசாக போட்டிங்க அப்படின்னா பதினாலு நாள் ஆகும். ஸோ ஊற வைக்காமல் உடைக்காமல் அப்படியே போட்டிங்க அப்படின்னா பதினாலு நாட்கள் ஆகும். அதை நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நம்மளுடைய கிளைமேட் கண்டிஷனை பொறுத்து, ஈரப்பதத்தை பொறுத்து முன்ன பின்ன மாறலாம். இப்போ நம்ம எப்படி போடுறோம்னா உடச்சி போடுறோம். இப்போ உடச்சி போடுறது எவ்வளோ நாட்களில் முளைக்கும் அப்படின்னா ஒம்பது நாட்கள்லேருந்து பதினோரு நாட்களுக்குள்ளே மேலே முளைப்பு வந்துடும். ஸோ அதை எப்படி விதைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக எல்லாரும் பரவலாக விதைப்பாங்க. நம்ம எந்த முறையில் விதைக்கிறோம்னா வரிசை முறையில் விதைக்கிறோம். இந்த வரிசை முறையில் விதைக்கும் போது ஜெர்மினேஷன் கெப்பாசிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா அறுவடை பண்ணும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து வரிசை முறையில் இருக்கும். மேட்டுப்பாத்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மேட்டுப்பாத்தி எதுக்காக அப்படின்னா ஈரப்பதங்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும், பொலபொலப்பு தன்மை அதிகமாக, ஃபிசிக்கல் ஃபேக்டருங்கிறது நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா இனி வரக்கூடியது மழைக்காலங்கள். அப்போ மழைக்காலங்களில் தண்ணி தேங்குச்சு அப்படின்னா இது நமக்கு அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஜெர்மினேஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் மழைக்காலங்களில் தாவரங்களை பாதுகாக்கிறதுக்கும் அறுவடை பண்ணுறதுக்கு இது ரொம்ப எளிமையாக இருக்கும், வரிசையாக இருக்கும். களை எடுக்கிறதுக்கு, களை மேலாண்மைக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ கீரை, நாற்றுகள், அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, இதுலலாம் என்ன பெரிய விஷயமா வரும்னா களை எடுக்கிறது. ஸோ முப்பது நாட்களில் அறுவடை ஆகக்கூடியது, நாற்பத்தி அஞ்சு நாட்களில் அறுவடை ஆகக்கூடிய தாவரங்கள் சிரமப்படுறது எங்கன்னா களை மேலாண்மையில தான். அப்போ இந்த மாதிரி வரிசையாக போட்டுட்டோம்னா நமக்கு களை மேலாண்மை ரொம்ப எளிமையாக போயிடும். இப்போ இந்த வரிசை பூரா பார்த்தீங்கன்னா நாற்று போ விதை போட்டுருவோம். இது மேடு, இந்த மண் இங்கே வந்துடும். இதில் விதை போடுவோம், இதில் விதை போடுவோம். ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச் கேப் இருக்கும். இதை நம்ம கடைபிடிக்கிறோம். இது ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய தடவை இந்த மாதிரி போட்டு நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறோம். இந்த பெட்டோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு அடி. மொத்தம் நீளம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு நீளம் வச்சுக்க முடியும். இப்போ நம்ம வச்சுருக்கிறது ஒரு எண்பது அடி நீளம் வரும்.
இப்போ நாட்டு மல்லியை இந்த மாதிரி உடச்சிக்கணும். உடச்ச மல்லியில் இப்போ மல்லியில் பொதுவாக ரெண்டு முளைப்பு இருக்கும். இப்போ இதுவும் முளைக்கும், இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது ஒரே மல்லி ரெண்டாக உடச்சோன்னா ரெண்டு முளைக்கும். ஸோ முளைச்சி போடும்போது நிறைய இடங்களை நம்ம கவர் பண்ண முடியும். ரொம்ப அடர்த்தியாகவும் போடக்கூடாது, ரொம்ப கேப் விட்டும் போடக்கூடாது. ஸோ மல்லி விதைக்காக விதைக்கிறோமா அல்லது இலைக்காக விதைக்கிறோமாங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ இலைக்காக விதைக்கும் போது கொஞ்சம் அடர்த்தியாக போடலாம், விதைக்காக விதைக்கும் போது நல்லா கலக்க போடணும். கலக்க அப்படின்னா நல்ல இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் விட்டு மெயின்டைன் பண்ணி போடணும். இப்போ நம்ம கீரைக்காக போடுறோம். எப்படி போடுறோம்னா இந்த பள்ளங்களில் இந்த மாதிரி விதைகளை தூவிடணும். தூவிட்டு இதுக்கு மேலே மண்ணை மூடுறோம். எப்படி மூடுறோம் அப்படின்னா ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி மூடிட்டே வந்தோம்னா மண் மட்டும் அழகாக உள்ளே வந்து விழும். இந்த மாதிரி இந்த பெட்டு ஃபுல்லாக போட்டுட்டு இதோடைய முளைப்பு திறனை நம்ம அடுத்த காணொலியாக பதிவு பண்ணுறோம். உங்களுக்கும் மல்லி வீட்டிலேயே அறுவடை செய்யணும் அப்படின்னா தாராளமாக பயன்படுத்துங்க. இன்றைக்கி நம்ம கடைகளில் வாங்கக்கூடியது கடுமையான நச்சுக்கள், ரசாயனங்கள் பொருந்திய பயன்படுத்தப்பட்ட மல்லிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்குவோம். இப்போ மல்லியை நம்ம முழுமையாகவே போட்டாச்சு. வரிசை முறையில் இதை வரிசை முறைம்பாங்க. அறுவடை பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாகவே இருக்கும். கடந்த முறை நம்ம இப்படி தான் போட்டிருந்தோம், ரொம்ப அருமையாக பயிர் வந்திருந்தது. நம்ம நாற்றுகள் விதைச்சதுக்கு, விதைகள் போட்டதுக்கு தெளிப்பு நீர் பாசனம், அதாவது ரெயின் ஓஸ் மூலமாக தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதை முழுமையாக கவர் பண்ணி விதைக்கிறதுலேருந்து நம்ம முளைச்சி வர்றது, தண்ணி கொடுக்கறது, அறுவடை பண்ணுறது எல்லாமே கவர் பண்ணி ஒரே வீடியோவாக போடணும் அப்படிங்கிறதான் விருப்பம். ஆனால் அதுக்கான வாய்ப்பும் சூழலும் இப்போ இல்லை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இப்போ முயற்சிகள் என்னென்னா அப்பப்போ நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸை அப்பப்போ எடுத்து நம்ம பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி மல்லி விதைப்பு பார்த்துருக்குறோம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து இதோடைய முளைப்பு, அறுவடை எல்லாமே நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். நன்றி.